Mahanadi new promo Kaveri Vijay call பண்ணிட்டு, விஜய் நீங்கள் நியூஸ் பார்த்தீங்களா, என்ன நியூஸ்ன்றாங்க. வெண்ணிலா நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வெளியிட்டு இருக்காங்கன்றாங்க. இல்லையே நான் அது பார்க்கலையேன்றாங்க. விஜய் எனக்கு என்னவோ நீங்கள் கோவிலுக்கு போகிறது தான் நல்லதோன்னு தோணுதுன்றாங்க. காவேரி என்ன பேசிட்டு இருக்க, இல்லை அவளுடைய உயிர் வந்து நம்மளால போயிடக்கூடாது இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட்டு நீ போயிட்டு போய் பாரு கோவில்லன்றாங்க. ஏன் காவேரி நீ அவளை பற்றி இவ்வளோ யோசிக்கிற, அவள் இந்த அளவுக்கு பண்ணுறா, இவ்வளோ பிரச்சனை காரணமும் அவ தானே, வெண்ணிலா எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நம்மளால ஒரு உயிர் போக வேண்டாம் ப்ளீஸ்ன்றாங்க. சரி போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவிலுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வரணும் தானே இப்படி பண்ணுன்றாங்க. ஒருத்தனுக்கு பிடிக்காத ஒருத்தனை உன் கூட வாழ வைக்கணும்னு நினைக்கிறியே, அதை விட வேறு கேவலம் வேறு எதுவுமே இல்லை. விஜய் எந்த அளவுக்கு கேவலமாக நீ நடு இருந்துட்டு போட்டு எனக்கு நீ வேணுன்றாங்க. எனக்கு தான் நீ வேண்டான்னு சொல்கிறல்ல, அப்புறமா ஏன் கேட்காம ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ என்னதான் சூசைட் பண்ணணும் என்ன ட்ரை பண்ணணும்னு நினைச்சாலுமே ஆனால் அது நடக்க போகிறதில்ல, ஏன்னா என்னுடைய காவேரி எனக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார் நீ செத்து கூட போ, ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.